ஐயா மண்டை போச்சு.
ஏய் மண்ட மண்ட பூனை.
ஐயோ
எந்த கலைஞனும் இவளை சிலை வடிவான், எந்த புலவனும் இவளை பாட்டில் வைவான்.
இவனை சிலவடிவான்
எந்த புலவனும் இவனை பாட்டில் வைவான். இவள் காலே காதல் கொள்ளும் இவள் இடையாலே ஒரு மோகம் வெல்லும்.
நான் பார்த்ததிலே.
இவள் ஒருத்தியத்தான் நல்ல அழகு என்று நல்ல அழகு என்று நான் பார்த்ததிலே இவள் ஒருத்திக்குத்தான் நல்ல அகலம் என்பேன் அகலம். என்னது கிறுக்கு முட்டை மாதிரியா? அட இருடாப்பா, நான் நொட்டும்பே, நான் பேசுறப்ப எங்கடா பிள்ளைங்க நான் ஆடி எடுத்த பிள்ளை.
ஓ திங்களே
ஏய்
ஓ நான் இல்லம்மா, இங்க வாமா பாப்பா வா, ரொம்ப வெக்கப்படாத.
ஓ தென்றல் இருப்பான்.
பின்னாடி குச குச போட்டோன்னா அப்புறம் அங்கிட்டு விழுந்துருவேன். அங்கிட்டு வா.
எங்க நீ ஆளோடு நிக்கிறேன்.
எங்க யாரு யாரு?
மை காதலன், I love you.
ஆத்தாடி டேய், செயின் எடுத்து உள்ள போடா. டேய் பரவத்த முட்டையா இருப்பாங்க, ஒரு ஆம்பளை விட மாட்டேங்கிறான்.
சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி
சனி போட மாட்டேங்குது. நக்கம்மா நக்கம்மா. நான் என்ன பண்ணேன்?
பதினெட்டு வயது இளமட்டு மனது கேக்குது பாய் போட. ஆள் வண்ண நிலவு காலை வண்ண நிலவு கேக்குது தமிழோட. கமல கண்ணன் நடுவில் வந்து
என்ன தாமரை தங்க அடியில வேணா ஒரு வா
கட்டி பூடி கட்டி போடுங்க, ஆமா கண்ணவாடி கட்டி போடுங்க, கட்டி போடி கட்டி போடுங்க, ஆமா கண்ணவாடி கட்டி போடுங்க.
கட்டபடிங்க பொழிங்க.
அந்த இடத்தில் சுகமிட்டாதிலும் அஞ்சிடவே அஞ்சிடவே அண்ணா என்னால சொல்ல கட்டளை எதுக்கு எதுக்கு அந்த இடத்துல வந்து கிட்டாத மாதிரி நஞ்சனுக்கு அதுக்கு அவங்களுக்கு அம்மா துவால், அவங்களுக்கு அம்மா ருமால். அடனுக்கு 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 கரட்டு கரட்டுக்கு டனக்கு
என்ன என்ன பத்து வழியா? நீ மட்டுமா பாட்டு பாடு. இப்ப நான் பாடுறேன், இப்ப நான் பாடுறேன் பாரு.
ரெட்டுக்கு ரெட்டுக்கு
கும்பத்தாரே பா பா பாடுதா? அடுத்த பாட்டு பாடு.
சரியான ஆம்பளை பின்னாடி வர சொல்லு.
வேண்டாம், கடிச்சு விடுவேன்.
நீ கடிச்சு விடுவ
ஏய், அது ஏற்கனவே அந்த பெட்டியில மழையில நனைஞ்சு அந்த மாதிரி ஆயிருச்சு.
பெட்ட அப்புறம் புண்டவடி வரும்டாரே.
எங்க இந்த பாட்டு எது பாட்டு பாடு பாடு.
நக்கற நக்கறன்னு சொன்னீங்களே, நக்காமத்தா போறீங்களே.
அட
பழைய பிரிச்சு போடு மாட்டுறது மாட்டு எதுவும் கிடைக்கல.
எதுவும் கிடைக்காத சரத்து நக்கு.
சரத்து நக்கு. இங்க வாடி லூசு முண்டை, யாரை பார்த்து நக்குங்கிற?
அட லூசு பா, நீ யார நக்குங்கிற?
நீ யார சொன்ன?
நீ யார சொல்ற?
நீ யார சொன்ன?
நீ யார சொன்ன?
சரத்துங்கிற.
நீ சாந்திங்கிற? ஏ நீ ஏன் புண்டு போடாயே.
அக்கா நோ பிளீஸ், அந்த வேலைக்கு நான் போறதும் இல்லை.
தம்பி அடடா என்ன சொல்றீங்க?
ஆமா, நான் நல்ல மனுஷன், திருந்தி வாழ்றேன்.
திருந்துட்டீங்களா? அடடா அதுதான் இன்னைக்கு மழை அடிச்சு பிரிச்சு பிடிச்சி.
ஆமா, அதனால தான் நீ வந்ததுனால தான் நீங்க ஊத்த பொத்துக்கிட்டு ஊத்த உலகத்துல.
ஏய் தேவையில்லாம பேசுன அண்டா கபசம் அப்பா கபசம் அப்புறம் குசு குசம்.
நீ தேவையில்லாம பேசாத. நீ நீ அந்த வேலை தான் இப்ப பாத்துட்டு தெரியுற.
யார் நீதானே? மானம் கெட்டு போயிரும்.
இன்னைக்கு தான் அந்த பிள்ளைக்கு பிரைஸே வாங்கி தரேன்.
ஏ நிப்பாடி அவன பேச்ச அரே நீ முதல்ல மூஞ்ச பாரு, ஓய பாரு, என்ன கேட்ட போல, என்ன கிறுக்கு போல, என்ன முட்டா போல, என்ன முளவாய் போல. உங்க அறிவு இருக்கா? சோறு இருக்கா? சோறு இருக்கா? வெக்க இருக்கா? மானம் இருக்கா? உக்கா மண்டே கோட்டா குண்டா மவன ஆரா நீ முதல்ல.
மைசூட்டுக்காரங்க நானா இருந்தா தூக்கு பிடிச்சி எடுத்துருப்பேனே. இவ்வளவு தூரம் வந்து கேட்குறாப்புல நீ என்ன இப்படி இருக்கிற? பெரிய மனுஷன் இப்படியா இருக்கிறது? நீ சிரிக்கிறியா அழுகிறியா? முதல்ல நல்லா தான் இருக்கிற. பா, அவர் என்னம்மா செஞ்சாரு? ஆமா வாமா வாமா, அழிஞ்ச ஒண்ணும் இல்லை, நீ சேப்பா தான் இருக்கிற, வா பேரழகி வா. நாடக உலகில் நீ ஒரு சின்ன நமிதா வா வா. சினிமாவில் ஒரு நமிதா, நாடக உலகில் நீ சின்ன நமிதா.
அதுக்கு தான்
குட்டி ஆத்தாடி இந்த அம்புக்கு நான் இல்லை.
சரி, குட்டி நாய் தான் குட்டி பேரலாடா.
குட்டி போட்டதா போடாதா? போட்டதா? எத்தனை குட்டி?
மூணு புருஷன்.
பத்து.
பத்து. உனக்கு பத்து பத்தால் நீ அடங்க மாட்டேன். உன்னை பத்தி எனக்கு தெரியும். What is your name?
ஏக்கா ஏக்கா எங்க போற? ஏக்கா நீ உட்கார்க்க, நான் பேசுகிறேன்.
அட பிள்ளை
இன்னைக்கு நான் இவன் தாவ கொட்டை அக்களே, நான் பொம்பளை கிடையாது.
ஏ
நீ உட்கார்க்கா உட்கார்க்கா.
இதெல்லாம் பொம்பளையா ரவுடி முட்டையாடா? டான்சர் அப்படியே கொடுத்தா கிறுக்கு முட்டையை கூட்டி வந்துட்டு ஏத்தா ஓ ஓன்னு திறக்கிற. ஒரு ஆம்பளை பார்த்து சூடு இருக்கா, சொல்ல இருக்கா, மேல இருக்கா, நடுவு இருக்கா, பொந்துல இருக்கா, சூடு பேருக்கா, சொல்லிச்சு பேருக்கா, ஏற்கனவே அடி ஓத்தா குண்டாமல போட்டானா வச்சுக்க.
அது என்னமோ அது என்னமோ அது என்னமோ தெரியலங்க. மழை பெ மழை பெஞ்சிருந்து உள்ளுக்குள்ள முணு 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 முணுன்னு முங்கிக்கிட்டே இருக்கு.
பாவடையை தூக்காத, குண்டி பெருத்து போச்சு பாரு. ஒரு செந்தட்டி பூச்சி உள்ள வச்சு பாரு.
நானும் பாவாடை இப்பத்தான் அவுப்போமோ இல்ல அப்புறம் தான் அவுப்போமோ?
ஐயோ வேணாம், தயவு செய்து அந்த வேலையை செஞ்சிடாத, நம்மளால பார்க்க முடியாது. போக்கஸ் ஆஃப் பண்ணிட்டு.
ஃபுல்லா வெக்கப்படாதீங்க. அன்னைக்கு கணத்து மேட்டில் மட்டும் பாத்தீங்க.
நானா அது உங்க அக்கா நினைச்சேன், நீயா? நீ மூடுற கருவண்டு ஆளு மோரைய போன கேட்ட மாதிரி.
பிரியா ஓ பிரியா ஓ பிரியா ஓ பிரியா
ஓம் பிரியா, நீ ஓம் பிரியா, ஓ பிரியா பிரியா இங்க வாத்தா. நான் இல்லடா, அதுல நீ தான்டா. நான் ரெடி பண்ண என் தான்டா.
ஆச்சு புட்டாரு மச்சான், ஆச்சு புட்டாரு, ஆட ஆச்சு புட்டாரு, ஆசைய ஆச்சு புட்டாரு மச்சான்.
அதிகமா பேசாதம்மா, ஏ அதிகமா பேசாத, பொம்பளை பிள்ளை மாதிரி பேசி பாரு.
ஏ என்ன ஆம்பளை தான் பேச முதல்ல முதல்ல நான் ஆம்பளைக்காக ஆண் ஜான் மரியாதை.
நான் என்னைக்கு பொம்பளைக்கு மரியாதை தரேன். நீ ஜானுக்கும் கொடுக்க வேணாம், ஆணுக்கும் தர வேணாம், அடக்குடக்கமா பேசு.
என்ன என்னடா என்னங்கிற என்ன என்ன என்னடா?
I love you.
ஏ
உன் கெண்டைக்கால தூக்காத, எனக்கு செந்தட்டி அப்பளம் போல இருக்குது. யாருக்கும் இல்ல நிமிஷம் முட்டை குளிர்ல தூக்கிட்டு அது ஆம்பளை ஒரு வீட்டுக்கு போறதுக்கா? எதுக்குடா எதுக்குடா விளக்காத வேலை? அக்கா அக்கா உங்க காலில் விழுக்கிறேன், அதை இறக்குங்க. அந்த போஸ்ட் ஆபீஸ் இறக்குங்க. அது இறக்க நிமிஷம்.
போயே கேன போல. ஏன் பாவாடை, ஏன் காலு, ஏன் பொருள் நான் தூக்குவேன்.
நீ வாமா, நீ பேசுறாயா?
கருவாப்பையில வெள்ளக்க மாதிரி பிஞ்சு போய் போட்டோ பிடிக்கணுமா?
இங்க வாக்க கூட்டம். ஆமா, ஒன்னே எடுக்க சொல்லமா, ஒன்னே எடுப்பானா?
ஒன்னும் வருத்தப்படாது. நீ எடுத்துக்கிறீங்கறியா?
நானு நான் ஒரு அக்கா வச்சோட பிறந்திருக்கேன், உனக்கு எப்படி நான் அப்படிலாம் போட்டோ எடுப்பேனா?
நெசமாதானா?
சத்தியமா உன்னெல்லாம் நான் பிள்ளை பாவமா நினைக்கிற பொம்பளை இல்லை, இப்பெல்லாம் சிரமப்படுத்துறது இல்லை.
ஐயோ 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 ஐயோ, ரொம்ப நெஞ்ச நக்குறான்டா டேய்.
ஆமா, what is சொன்னேன்?
நீங்க யாரு?
I am ஒரு
பெரிய இங்கிலீஷ்கார துறை. தமிழ்நாட்டுல பிறந்து தமிழ் மண்ணில வாழ்ந்து தமிழ் தாய் வாழ்த்து படிச்சு தாய்ப்பாலை குடிச்சு இந்த மண்ணில வாழ்றவன் இங்கிலீஷ் பேச பேசுவியா? ஏ தமிழ்ல பேச மாட்டியா? அடிச்சா கோட்டை கூட்டம் உனக்கெல்லாம் காணா போயிரும்.
நான் ஒரு நாடகம் பார்க்க வந்த மனிதன் அம்மா.
நாடகம் பார்க்க வந்தியா?
ஆமா, இங்க நாடகம் நடிக்கிற நாங்க உன்னை பா உன்னை உனக்கு உனக்கு குத்தலாம்னு வந்திருக்கிறேன்.
அப்ப எதுக்கு இங்க வந்து நிக்கிறீங்கன்னு? நாடகம் பார்க்க வந்தா உனக்கு கீழே இங்க என்ன வேலை உனக்கு? என்னைய என்னைய குத்தலாம் உன் தம்புல தம்பி.
ஆ, தவறு நினைக்காம காசு குத்தலாம்னு வந்து நல்லா ஆர்ப்பீங்க.
இங்கதானே இன்னைக்கு உன் நோக்கம் போல நீ குத்து.
உங்க உங்க குரலுக்கு நான் மயங்கி
உன்னை யாரு என்னன்னு கேட்பாங்களா?
கேட்க மாட்டாங்க,
வெளியே போற நாயே அப்படின்னு சொல்லுவாங்களா?
சொல்லிடுவாங்க சொல்லிடுவாங்க.
சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்கடா.
சரி, நல்லா பேசுறீங்க அம்மா, என்ன நல்லா பாருங்க. உங்க குரல்ல மயங்கி நான் வேகமாவே கிளம்பி வந்துட்டேன்.
என்னன்னு?
ஆமா, நீங்க நீங்க பாருங்க.
யோ, நான் வியாபாரம் பார்க்கற இடத்துல நான் வியாபாரம் பாக்குறேன்.
ஆ, என்ன வியாபாரம்?
நீ என்ன வியாபாரம் பாக்குற?
நானா புளியாம்பழம் வியாபாரம்.
புளியம்பழமா?
ம்,
கொட்டை எடுத்தா கொட்டை எடுக்காதா?
ரெண்டுமே நம்மள்ட்ட இருக்குது. ஒரு சைடு கொட்டை எடுத்தது, ஒரு சைடு எடுக்காது.
நெசமாவா? டேய் மணி, நம்ம வியாபாரம் என்ன வியாபாரம்டா?
என்ன அக்கா இங்க வா. தக்காளி வெங்காயமா? வெங்காயம் தக்காளியா இல்ல தக்காளி வெங்காயமாடா? ரெண்டுமே வியாபாரம் பாப்பீங்க. மாத்தி மாத்தி சொருங்கடா சொருங்கடா. இன்னைக்கு யாருக்கு யார்ட்டம் பாப்பா? இது என்னடா புது வியாபாரம்? நான் வியாபாரத்தை எடுத்து விடுறா, எடுத்து விடுறேன் பாரு.
டீ வடை, டீ வடை, டீ வடை, டீ வடை, முட்டை முட்டை, முட்டை முட்டை, முட்டை முட்டை. டீ வடை, டீ வடை, டீ வடை, முட்டை முட்டை, முட்டை முட்டை, முட்டை முட்டை.
இவன் வாயில சாணியை வச்சு அப்புங்கடா. விளக்க மட்டும் வந்ததுல இருந்து பேசியே கொள்றாடா.
காய் காயே, காய் காயே, தக்காளி வெங்காயம், தக்காளி வெங்காயம், காய் காயே,
காய் காய்க்கிறாளா காய்க்கிறாளா என்னடா சொல்றா? எனக்கு தெளிவா சொல்லல. என்ன பண்ணிக்கு வெள்ள எடுத்த மாதிரியே கத்துறேன். நல்லா சொல்ல மசிலா புரியுது.
தக்காளி வெங்காயம், தக்காளி வெங்காயம்,
உக்காளி வெங்காயம் தக்காளி வெங்காயம் உக்காளி.
வெள்ளை புண்டை, வெள்ளை புண்டை,
ஆத்தாடி பெயிண்ட் அடிச்சுட்டாடா, வெள்ள புட்டுக்கிறாடா. டேய் ஏது அதுலையா ஒரு சூரகத்தி இருந்தா எடுத்துட்டு வா.
வெள்ளை புண்டை, வெள்ளை பூண்டு.
அடியே ஆத்தா வெள்ளை பூண்டு
ஆ அண்ணே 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 அண்ணே
அதாங்க வெள்ளை பூண்டு.
அப்படி சொல்லாத, இப்படி சொல்லு. ஸ்ரீரங்கம் வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு கிலோ பத்து ரூபா சொல்லு. சொல்லுதா.
நான் கொல்லிமலை போனேன், இந்த வெள்ளை பூண்டை மட்டும் தாங்க விக்குது.
ஏதோ காசிக்கு போனாலும் கர்ம தொலையாதோல எங்கிட்ட பழைய வாயை தூக்கிட்டு வந்திருக்கா.
சத்தியமா சொல்றேன், நேத்தாடா வெள்ள பூண்டே பார்த்தேன்டா உண்மைக்கு மேல எங்க ஊர் மலை சத்தியமா.
நான் தேனி மலைன்னா நீ ஏனி மலை. நீங்க வியாபாரம் பாருங்க.
வெள்ளை பூண்டு, வெள்ளை பூண்டு.
தூக்கி ஒத்த அடிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் அதே சொல்லிட்டு இருக்கீங்க. தெரியல.
ஓ கரண்டி, ஓ கரண்டி, ஓ கரண்டி, ஓ கரண்டி.
ஐயோ ஐயோ, நீ செஞ்ச
ஆ பச்சைக்கிளி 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 பச்சைக்கிளி.
பச்சை கிளி விட்டு தூக்கி போடு.
பஞ்சவர்ண
பஞ்சவர்ண
ஏ பச்சைக்கிளி மாமாவுக்கு நீ புச்சு கிளி.
பஞ்சவர்ண புச்சுக்கிளி புச்சுக்கிளி தான் இருந்தாலும் உன் வியாபாரம் சொல்ல முடியாது. ஏய் லூசு முண்டை, இல்லை யாரா பரவாயில்ல முண்டை போய் இப்ப டைலாக்கே மறந்து வச்சுரா. புச்சுக்கிளி இங்க வாமா.
ஜி ஜி
ஏய் சரி, ஏன் என்ன வியாபாரம் கேட்டீங்களா?
உன்னால முடியுமா?
கேட்க முடியல, கேளுங்கம்மா, நான் சொல்லிடுறேன். கூட்டா
தாங்கள் வியாபாரம்
புளியம்பழம் வியாபாரம்
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, பப்பனுக்காருக்கு ரத்த கொதிப்பு. ஆ ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, ராசகுமாருக்கு ரத்த கொதிப்பு.
எதெல்லாம் சொல்லு, அதனால நான் ஒன்றும் பரவாயில்ல. ஹலோ ஹலோ அம்மா புளிய மரம் புளிய மரம், அம்மா புளிய மரம் புளிய மரம்,
ஐயா கொட்டை எடுத்தா கொட்டை எடுக்காததா?
இது கோணலாக இருக்குமா?
அது கோணல் எனக்கு தெரியும்,
ஓ வாய்க்கு ஏத்த மரம் வச்சு பாரு, புளிஞ்சி புளிக்குதான் இனிக்குதான் பாருமா.
அது வாயில வைக்க முடியாது. ஐயா ஓம்பழம் கோண பழம். ஐயா நேரம் ஒரு பழம் வச்சிருக்கேன் ஐயா. ஐயா அதை நீங்க வாய வச்சு தப்பி பாருங்க, இன்னும் ரொம்ப இனிக்கும் ஐயா, இனிக்கும் ஐயா, இனிக்கும் ஐயா.
முன்னாடி எல்லாம் சர்ச்சு மாடு இருந்துச்சு, பேண்டா வத்த மாடு மாதிரி ஆயிடுச்சு. அப்படிதான் வச்சு சட்டு சட்டுன்னு இழுத்துட்டு இருக்கட்டும். ஆண்ணாட்டியம்மா அண்ணா
வந்த பழம் ஐயா தேனாட்ட இன்னைக்கு பழம் ஐயா எல்லோரும் வாங்க பழம். இது இலக்கின பிறந்த பழம். ஐயா ஏந்த பழம், ஏந்த பழம், ஏந்த பழம், ஐயா ஏந்த பழம், ஏந்த பழம், ஏந்த பழம். இது கேட்க வந்த பழம் ஐயா தேனாட்ட இன்னைக்கு பழம். ஐயா எல்லோரும் வாங்க பழம். இது இலக்கின பிறந்த பழம். ஐயா எத்தனை பழம் இங்க இருக்கு பாத்தியா? இங்க இருக்கு பாத்தியா? இங்க இருக்க பழம் மாதிரி இம்மா கையில் பாத்தியா? கண்டிப்பா கட்டமா ஐயா கொண்டு வாங்க வரட்டமா? ஐயா இருக்குது இச்சே, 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 இச்சே.
ஆத்தி
ஆ, இறந்தா பழம், இறந்த
இறந்த பழம் இறந்த பழம் உனக்கு தான், சக்கரை திறந்த பழம் திறந்த பழம் உனக்கு தான், உனக்கு தான், இதை கொஞ்சம் பழம் கொஞ்சம் பழம் உனக்கு தான், பழம் உனக்கு தான், பாயாசமும் உனக்கு தான், பழம் உனக்கு தான், பாயாசமும்.
உனக்கு தான்.
முருகா முருகா
காப்பாத்து.
முடிஞ்சா நீ மலை ஏத்திக்க.
கந்த காப்பாத்தே முடிஞ்ச மலையேத்தே.
ஏய் ஆகா ஏய் ஆகா
பச்சை பார்வை தீராதடி மச்ச குழி மாறாதடி.
தேவியே வந்தனோ வந்தனோ. ஏய் ஆகா
பச்சை பார்வை
மச்சப்பாக தீராதடி மச்சாங்குடி மாறாதடி தேவியே வந்தனோ வந்தவாதனோ. தோத கண்டாடுற
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்றேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லுகிறார்.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசிய சொல்லு, ரகசியத்தை ஒருவரிடம் சொல்லிடாதே. ஏய் ஆகா
ஏமா நாடகம் பக்கம் வந்தியா? ஆத்தா லூசு முட்டை
அண்ணே பப்புனுக்காரனே, உனக்கு நல்லா ஆடுது, அங்க ஆடவே மாட்டேங்குதுனே.
கைத்த கட்டி இழுத்து விடுங்க.
என்னன்னே பண்ண ஆட சொல்லுங்க, ஆட்ட சொல்லுங்க.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும்
ஏய் ஆகா ஏய் ஆகா.
உருண்ட மலை திரண்ட மலை
அடி புரண்ட மலை திரண்ட மலை,
இது ஒய்யார கழுகு மலை.
அடி பொய்யாரே கழுகு மலை,
பாசி படர்ந்த மலைய தங்கமத்தில்லாலோ
ஆசி படர்ந்த மலைகள் ரங்கமத்தில்லாலோ.
அப்படி பங்குனி தேர்வோடு மலைய தங்கமத்தில்லாலோ.
அடி பங்குனி தேர் ஓடு மலை தங்கமத்தில்லாலோ.
ஆடி தில்லா டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்க.
எல்லா தாங்கு தாங்கு இவனை திருப்பி போட்டு வாங்கு.
போடு டில்லா தாங்க. கேட்டு ஓடத்துல ஆடிக்கிட்டே வா. பாட்டிப்பட்டி மாப்பிள்ள உனக்கு மாட்டப்பட்டு போல கண்டா ஆசைப்பட்டு எடுத்து வந்த நாகரம்
ஏ நாகரத்தினமே. ஏய் ஆகா ஏய்
பாண்டிப்பட்டி
ஏய் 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 ஆகா ஏய் ஆகா ஏய்.
நல்லா ஆடுற, நல்லா பாருங்க. உங்க மேல காதல் முடிச்சுட்டேனே, முடிச்சுட்டேன் முடிச்சுட்டேன். அது வேற ஒண்ணு, உன்னை கரெக்ட் பண்ற ஐடியா பண்றேன், வேற ஒண்ணும் இல்லை. உங்க மேல I love you two
உங்க மேல காதல், என்னுடைய காதல சொல்லுவாங்க. என்னுடைய காதல் எப்படி தெரியுமாங்க?
சொல்லிருமா? ஒரே காதல்ல ஓடிடுவோம்.
லைட்டா எக்கோ கொடுங்க. பார்த்த கருவேப்பிலையே ஏன் தேவத்த மன்னவனே, ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. பாச கருவேப்பிலையே
வாச கருவேப்பிலையே
தேவ தேவனே, பாச கருவேப்பிலையே ஏமா வேண்ட தேமல்லிகையே, ஊத குளிர் காத்து
ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது
ஒண்ணு நினைச்ச தூக்கம் போச்சு போச்சு. நாங்க ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்ச தூக்கம் போச்சு போச்சு.
போச்சு போச்சு.
பாச கருவேப்பிலையே
ஏமா பெத்த மல்லிகையே,
நிலவு சேலை கட்டி நடந்தது பொண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா. நிலவு சேலை கட்டி நடந்தது பொண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா. நடந்தா செம்மதுர பாண்டியம் போல நடக்கிற நலவுலையா இடுப்புல சேல, நன்றி கெட்ட சேல அது வேணா வைக்கிறடி பெண்ணே உந்தன் சேல இனி நானா கட்டிக்கிறே. கெட்டி நெல்லு சாமி நீ தொட்டால கட்டிக்குவ, தொட்டில் ஒண்ணு போல ஒரு தோடு பண்ணிக்குவ. இப்போதே அம்மாவா நீயானா எந்தாரு என்ன போகாமா வாச கருவேப்பிலையே ஏமா வேண்டத்தை
ஏமா பெத்த மல்லிகையே,
வாச கருவேப்பிலையே யா தேவ தேவனே. உடம்பு தங்கத்தில வாச்சது போல உதடோ முள் முருங்க பூத்தது போதும். உடம்பு தங்கத்தில வாச்சது போல உதடோ முள் முருங்க பூத்தது போதும். கருப்பு வைரத்தில செஞ்சது தேகம் கண்டதோ இலசுக்கெல்லாம்,
கண்டதோ இலசுக்கெல்லாம் வந்துடு போகும்,
கருப்பு வைரத்தில செஞ்சது தேகம் கண்டதோ இலசுக்கெல்லாம் வந்தது போகும்.
கண்டதோ இலசுக்கெல்லாம் வந்துடு போகும்.
எந்த பொண்ணு கைய இது ஒண்ணு தொட்டதில்லை, இன்று மட்டும் கண்ணு நம்ம கற்பம் கட்டதில்லை.
இது மட்டும் கண்ணே நம்ம கற்போ கட்டதில்லை.
கற்பம் உள்ள ராசா நான் ஒண்ணு கட்டிக்கிறேன், கட்டிக்கையா தாலி உன்னை நல்லா வச்சுக்குவேன்.
கல்யாணம் கச்சேரி
கல்யாணம் கச்சேரி ஊர்வலம்.
கையோடு கை சேர்த்து போவோம். காச கருவேப்பிலையே தேவ தேவ தேவனே, காச கருவேப்பிலையே ஏமா மக மல்லிகை.